சமூக விரோதிகளை அடையாளம் கண்டுவிட முடியும். அதே போல குற்றவாளிகளை அடையாளம் கண்டுவிட முடியும். சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பவர்களை, ரவுடிகளை அடையாளம் கண்டுவிட முடியும். ஆனால் இஸ்லாமிய மத அடிப்படைவாத கும்பல்கள் மிக மிக ரகசியமாக பணியாற்றுவார்கள். மதம் பிடித்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
இப்போ வரக்கூடிய செய்திகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது சார், ஆல்ரெடி நடந்தது, ஈவன் நம்ம பகல்காமில் நம்ம operation sindoor அதனுடைய தொடர்ச்சியாக அதுக்கான ஒரு பதிலடியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேசப்படுது.
indian நாடு மட்டுமல்ல, இதில் சில நாடுகளும் இணைந்து இதை வந்து ஊக்குவிக்கின்றன என்பதுதான். அதனால் இதை இதை வந்து அரசாங்கம் மிக கடுமையாக எதிர்கொள்ளும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதை நாம் வந்து சட்ட ஒழுங்கு அப்படின்ற அந்த சீர்கேடு அப்படி நம்ம பார்ப்போமேயானால் அது ஒரு தவறான அல்லது ஒரு அந்த அணுகுமுறை சரியில்லை என்று தான் நான்.
The Great K F C Festival. புதிய சீட்ஸா மீல் ஃபிளாட் டூ நைன் நைனில் சிக்கன் டாப்பிங் மட்டும் இல்ல, பீட்சாவே சிக்கன் தான்.